அனைவருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Mahindra 475DI Bhoomiputra tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க. அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2005 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2005 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டுக்கிறீங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு உங்களுக்கு normal steering, single clutch, brake normal பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே துளியும் உங்களுக்கு பெயிண்ட் டச் கிடையாதுங்க. வண்டி கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல கண்டிஷனில் செல்ஃப் கண்டிஷனில் ஒரு டிராக்டர் வேணும், நல்ல மைலேஜ்லாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருங்க. இந்த Mahindra 475DI இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு 1,20,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருவோம். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மணி புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.